அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றினால் மற்றவர்களுக்கு கிடைக்காத உரிமைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தேவனை முழுமையாக பின்பற்றவும் அவரை முழுமையாக திருப்திப்படுத்தவும் நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டி இருக்கும். யோவான் ஐந்து நாற்பத்தி ஒன்று. இந்த வசனம் எனக்கு பிடிக்கும், அதை நாம் பார்ப்போம். நான் மனிதரிடமிருந்து மகிமையை ஏற்றுக்கொள்வதில்லை. எனக்கு மனிதருடைய மகிமையோ அல்லது கௌரவமோ தேவையில்லை. அதை இயேசு சொன்னார். நான் மையப்படுத்த விரும்பும் வார்த்தை ஏக்கம். இன்று அதை பற்றி தியானிக்கும் வரை அதை பற்றி நான் சிறிதும் அறியவில்லை. உங்களை பிறர் நேசிக்க வேண்டும் என்று விரும்புவதில் எந்த தவறும் இல்லை. அது மிக இயற்கையானது. அது ஒரு சாதாரண உணர்ச்சி. நீங்கள் என்னை விரும்புவீர்கள் என்று எதிர்பார்க்கலாமா? அது நம் எல்லோரின் விருப்பம். புரிகிறதா? இன்று நான் சொல்வது உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களை புண்படுத்தும்படியாக எதையும் நான் சொல்லவில்லை. பிறர் நம்மை விரும்புவது நமக்கு பிடிக்கும். அதற்காக நான் ஏங்க மாட்டேன். அது எனக்கு அவசியமும் இல்லை. ஒரு நேரத்தில் நான் அதை விரும்பினேன். அதை நீங்களும் விரும்பினால் அதற்கு பிறரை எதிர்பார்ப்பீர்கள். ஒருவேளை அவர்கள் ஒப்புதல் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் செய்வதை மாற்றிக்கொள்வீர்கள் என்று நான் நினைக்கிறேன். புரிகிறதா? உங்கள் முடிவெட்டுதலை மாற்றுவீர்கள், உங்கள் ஆடையின் அழகை மாற்றுவீர்கள். உண்மையை சொன்னால் அநேக போதகர்களின் வாயில் தேவன் வைக்கும் விஷயங்களை அவர்கள் என்றும் போதிப்பது இல்லை. அதற்கு காரணம், அதை அவர்களால் செய்ய முடியாது. அதனால் அவர்களுக்கு கூடும் கூட்டம் குறைந்துவிடும். தேவனை பின்பற்றுவதை விட்டுவிட்டு மனிதர்கள் பற்றிய பயத்திற்கு நாம் அடிபணிந்தால் அது நிச்சயமாக தேவனை புண்படுத்தும். ஆமென். யாரையும் நான் புண்படுத்த மாட்டேன். அது ஏன் தெரியுமா? இயேசு சில நேரங்களில் அதை செய்தார். உள்ளபடியே அது அவரது விசேஷமாக இருந்தது. உண்மையை சொன்னால் ஒரு காரணத்தோடு தான் அவர் அதை செய்தார். ஒரு முறை ஒரு காரணத்தோடு அவர் பரிசேயர்கள் மத்தியில் இருந்தார். ஓய்வு நாளில் ஒரு மனிதனுக்கு சுகம் அளித்தார். மற்றவர்களை கோபப்பட வைத்தார். ஆமென். நான் இன்னும் கர்த்தர் என்னை கொண்டு என்னதான் செய்யப் போகிறார் என்பதை அறிய எவ்வளவோ முயலுகிறேன். நான் நினைக்கிறேன் எனக்கு போதிய தனித்தன்மை உண்டு, தைரியம் உண்டு, அனைத்தும் உண்டு. இதோ நான் இடைப்படும் அல்லது எதை வேண்டுமானாலும் செய்யும். ஆனால் ஒன்று, இதுதான் ஒன்று தெரியுமா? கர்த்தருடைய ஜனங்களை விட வேறு எதுவும் என்னை இந்த அளவுக்கு பரவசப்படுத்துவது கிடையாது என்று நினைக்கின்றேன். அது நம்மை சில சமயம் சிரிக்க வைக்கிறது, சில சமயம் அழ வைக்கிறது. மனிதரின் பயம் உன் லட்சியத்தை திருட விடாதே. மனித கணத்திற்காக ஜெபம் செய்யாதே. இயேசு சொன்ன இந்த வாக்கியம் எனக்கு பிடிக்கும். இந்த வசனத்தில் இயேசு தம்மை தாமே வெறுமையாக்கினார். உங்களுக்கு பிடிக்கவில்லையா? அவர் கதவை திறந்து வெளியே வந்து அதை முடித்துவிட்டதை போல இருக்கிறது என்று என்னோடு சேர்ந்த நீங்களும் யோசித்து பாருங்கள். கர்த்தரை பிரியப்படுத்ததான் வாழ்கிறீர்களா? தினமும் கிறிஸ்தவர்களாக இருப்பதன் அர்த்தம் இதுதான், அவருக்காக வாழ்வது. நாம் அவருக்காக வாழ்வது. வாகனத்தில் வசன ஸ்டிக்கரும் கழுத்தில் சிலுவை தொங்குவதும் அல்ல, ஒரு பிரிவை சேர்வதல்ல, நாம் அவரை பின்பற்றி செல்வது. இயேசு சொன்னார், ஒருவன் என் சீடனாய் இருக்க விரும்பினால் <laughs> தன் சிலுவையை சுமந்து பின்பற்றட்டும் என்னை. சிலுவை என்பதன் அர்த்தம் ஒருவேளை முற்காலத்தில் பரவலாக தெரிந்திருக்கலாம். ஒன்று தெரியுமா? பத்து நண்பர்களை நீ இழந்தால் உன் வாழ்வின் ஒரு கட்டத்தில் பத்தாயிரம் நண்பர்களை கர்த்தர் தருவார். கலாத்தியர் ஒன்று பத்து. சகலவித நற்செயல்களுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் வளமடைந்து கர்த்தருக்கு விருப்பம் உண்டாக அவருக்கு தகுதியுள்ள வாழ்க்கை வாழுங்கள். இதோடு நிறுத்திவிட்டு ஒரு நான்கு தொடரை பற்றி அறிவோம். நம் விவாதத்தில் எல்லாம் நாம் தேவனை திருப்திப்படுத்த விரும்புகிறோமா? நம் வாழ்வில் உள்ள ரகசியங்களில் எல்லாம் தேவனை திருப்திப்படுத்த விரும்புகிறோமா? நாம் அணியும் ஆடைகளால் தேவனை திருப்திப்படுத்த விரும்புகிறோமா? நீங்க ஏதோ ஒரு விதமாக தான் பார்க்குறீங்க. அது அப்படியே இன்னும் ஒரு நிமிஷம் நீடிக்கட்டுமே. எல்லோரும் அதை செய்வார்கள், ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீர்கள். நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றினால் மற்றவர்களுக்கு கிடைக்காத உரிமைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தேவனை முழுமையாக பின்பற்றவும் அவரை முழுமையாக திருப்திப்படுத்தவும் நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டி இருக்கும். ஆமென். அதை உங்கள் வீட்டில் இருந்தபடி எண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் பேசுவது நடுக்கம் ஏற்படுத்துவது போல இருக்குமானால் அது உண்மையல்ல. அப்படி நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு என்ன நிகழும்?
சகலவித நற்செயல்களுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் வளமடைந்து கர்த்தருக்கு விருப்பம் உண்டாக அவருக்கு தகுதியுள்ள வாழ்க்கை வாழுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் அதிகாரம் இரண்டு வசனம் நான்கு. நற்செய்தியை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அதில் அதிகமாய் தேரும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவுக்குள் உங்களை வற்புறுத்தி வேண்டுகிறோம். இங்கே நான் வந்திருப்பதால் என் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். தேவன் என் வாய் மூலம் சொல்லும் விஷயங்களை நான் விசுவாசிக்கிறேன். அவற்றில் சில விஷயங்களை நீங்கள் சரியாக செய்யாவிட்டால் அவை உங்களுக்கு துயரமாக அமைந்துவிடும். இன்று நீங்கள் இங்கே அமர்ந்தபடி இப்படி சொல்வீர்கள், தேவனை திருப்திப்படுத்தாத விஷயங்களை நான் செய்வது எனக்கு தெரியும் என்று. இங்கே நீங்கள் இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தானே? இன்று உங்களிடம் இந்த விஷயத்தை நான் மிகவும் தைரியமாக சொல்ல சில காரணங்கள் உண்டு. நாம் தேவனை அதிகமாக திருப்திப்படுத்தும் போது நாம் மகிழ்ச்சியோடு இருப்போம். முதலில் உங்கள் மாம்ச இச்சைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் வாழ்வில் ஆவிக்குரிய விஷயங்களை நீங்கள் அடையுங்கள். அதை நான் விசுவாசிக்கிறேன். நாம் அதிக அளவில் ஆவிக்குரியவராக இருந்தால் நமது மாம்ச இச்சைகள் நம்மை விட்டு விலகுவதற்கு நிச்சயமாக வழி பிறக்கும். அந்த நடவடிக்கையில் நாம் சில தீர்மானங்கள் எடுப்போம். நமது மாம்ச இச்சைகள் குறுகும் குறுகும் குறுகிக் கொண்டே போகும். தேவன் எதற்காக உங்களை இங்கே அனுப்பியிருந்தாலும் அவர் அந்த வழியை மேலும் அதிகமாக குறுக்குவார். அதுதான் உண்மை. அது உங்களிடமிருந்து எதையும் பறிப்பதற்காக அல்ல, நீங்கள் கேட்டதை கொடுக்கத்தான் அவர் அப்படி செய்கிறார். என் மகிழ்ச்சி எங்க? எனக்கு சமாதானம் தேவை. இங்கே இருந்தபடி நீங்கள் அதை பெற முடியும். அதற்காக லட்சம் முறைகள் மலையை சுற்ற வேண்டாம். மறுப்பிற்கான பயமும் பிறர் நம்மை மறுப்பார்களோ என்ற பயமும் மிக கொடுமையானதாகும். உங்களிடம் நேர்மையாக சொல்கிறேன், மறுப்பு மிகவும் வலியை தருவதாகும். இங்கே நான் இருந்தபடி என்னை திருச்சபையை விட்டு வெளியேற்றியது பற்றி சொல்கிறேன். என் நண்பர்களை இழந்தேன். என் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே நாங்கள் இருந்த திருச்சபையை விட்டு வெளியேற எடுத்த முடிவை சிறிதளவு கூட ஒப்புக்கொள்ளவில்லை. ஒருவேளை அங்கே நான் இருந்திருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன் என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் என்னை வெளியேற்றினார்கள். அப்படி செய்தது எனக்கு பிடிக்கவில்லை. நான் அங்கிருந்து வெளியேறுவதும் என்னுடைய வாயை முழுவதுமாக மூடிக்கொள்வதும் அப்போது என்னுடைய விருப்பம் அல்ல. ஆ இந்த உலகில் உள்ள அதிகமான ஞானத்தை நான் பயன்படுத்தவில்லை. சில நேரங்களில் தேவனின் தீப்பிழம்புகள் உங்களை தாக்கக்கூடும். அப்போது சுறுசுறுப்பாக இருப்பது போல் உங்களால் நிச்சயமாக நடிக்க முடியாது. உண்மையை சொல்லப்போனால் ஒருவேளை அவர் பெரிய அளவு தீயை தருவதற்கு பதில் சிறிதளவு தீ தருவார். ஆனால் அதற்கு சிறிது காலம் ஆகும். இப்போது நான் நிமிர்ந்து நின்று சரியான பாதையில் செல்கிறேன். நான் பின்னோக்கி பார்த்து நடந்ததை நினைக்கிறேன். அவர்கள் அப்படி சொல்லியிருக்க கூடாது என்று உணர்கிறேன். அவர்கள் அப்படி செய்திருக்க கூடாது. என் இருதயம் சரியாக இருந்தது. எனவே என்னை எல்லோரும் மறுத்தது தவறான செயலாகும். ஒரு உண்மையை சொல்கிறேன். இங்கே இருந்தபடி அதை உங்களிடம் சொல்கிறேன். என் நண்பர்களை இழந்தேன். அது வேதனையானது. அது எனக்கு மிகவும் வேதனையை தந்தது. மறுப்பு என்பது வலியை தரும். உண்மையை சொன்னால் அதை திரும்பி பார்த்து மிக நேர்மையாக நான் சொல்கிறேன், அதை எப்படி செய்தேன் என்று எனக்கு நிச்சயம் தெரியாது. ஏனென்றால் பிறர் என்னை பற்றி நினைப்பதை நான் அப்போது பெரிதாக நினைத்தேன். ஒரு வகையில் தேவனின் கிருபையால் தான் அதை என்னால் செய்ய முடிந்தது. ஒரு உண்மையை உங்களிடம் சொல்கிறேன். அப்போது நான் என்னுடைய சமையலறையின் தரையில் மண்டியிட்டபடி நீதியை குறித்து ஒரு போதனையை கேட்டேன். அதற்கு முன் அதை அதை நான் கேட்டதில்லை. நீதியை பற்றி நான் எப்போதும் கேட்கவில்லை. நான் கேட்டதெல்லாமே நான் ஒரு கொடுமையானவள், மகிழ்ச்சியற்றவள், பாவம் செய்தவள், நான் தேவனுக்கு சரியானவளா அல்லது தவறானவளா என்பதைத்தான். அப்போது நீதியை பற்றிய அந்த போதனையை கேட்டேன். ஆனால் உண்மையில் உள்ளபடியே அது எனக்கு புரியவில்லை. அந்த போதகர் இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தொன்றை போதித்துக் கொண்டிருந்தார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படியாக பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நான் நீதியோடு உள்ளேன் என்று சொல்வதை போன்றதல்ல அது. நான் என் செயல்பாடுகளால் எல்லா நேரங்களிலும் தவறானதை செய்தேன். ஆனால் நமக்கு தேவனின் நீதி வழங்கப்பட்டுள்ளது. அதை நாம் அணிய வேண்டும், மேலங்கி போல் அணிய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. எனவே அதை நீங்கள் அணிய விரும்பினால் அதை கேட்டு பெற வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதை அறிய வேண்டும். அது கிறிஸ்துவில் உள்ளது, கிறிஸ்துவில் உள்ளது, நம்மிடம் இல்லை, கிறிஸ்துவிடமே உள்ளது. அப்போது அந்த போதனையை நான் கேட்டேன். உடனே ஏதோ ஒன்று எனக்குள் நிகழ்ந்தது. அது என் தலைக்கு புரியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று எனக்குள் நிகழ்ந்தது. அந்த ஆபத்துகளை எல்லாம் நான் சந்தித்தேன். பிறகு ஒரு தீர்மானம் எடுத்தேன். நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். இந்த நிகழ்ச்சியை சிலர் டெலிவிஷனில் பார்க்கலாம். அவர்களுக்கும் இங்கு உள்ளவர்களுக்கும் நான் சொல்கிறேன், தேவன் உங்கள் வாழ்வில் ஏதோ ஒன்றை செய்ய முயற்சிப்பார். ஒருவேளை உங்கள் வாழ்வில் தேவன் ஒரு அழைப்பு விடுக்கலாம். தேவன் உங்களை அழைத்து உங்களுக்கு தெரிந்தவற்றை வெளியே சென்று செய்யுமாறு கூறலாம். அதை பிறர் புரிந்து கொள்ளாமலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவனிடமிருந்து கேட்பீர்கள் என்பது நூறு சதவீதம் உறுதியானதல்ல. அதே சமயம் அவர் உங்களை தனியாக விடமாட்டார். <laughs> தவறு செய்வதில் உள்ள பயம் பற்றி இந்த வார இறுதியில் நாங்கள் அதிகமாக பேசப்போகிறோம். ஒரு உற்சாகமான விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் ஆபத்தை சந்திக்க விரும்பாவிட்டால் நீங்கள் ஆவியில் தேர்ச்சி பெற மாட்டீர்கள்.
நான் வெகு சீக்கிரத்தில் ஆபத்தில் சிக்கிக் கொள்வேன். அந்த ஒரு தீர்மானத்தை நான் எடுத்தபோது தேவ் என்னோடு கூட இருந்தார். தேவ் எப்போதும் பிறர் சொல்வதை பற்றி கவலைப்பட மாட்டார். அது அவருக்கு ஒரு பிளஸாக இருந்தது. ஆனால் அது தவறான வழியில் இல்லை. அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் கூறுவார், மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்றது என் பொறுப்பில்லை. அதை நானும் விரும்பினேன். அதற்காக இயேசு மூலமாக பாடுபட்டேன். அதனால்தான் உங்களுக்கு அதை போதிக்கிறேன். அது உங்கள் தவறு, எனது தவறல்ல. ஆனால் ஒரு விஷயத்தை நான் கூற விரும்புகிறேன். அது எனக்கு கடினமாக இருந்தது, எளிதாக இல்லை. அதெல்லாம் சரிதான். நான் அமைதியானேன். எனக்கு அது புரிகிறது. ஆனால் அதில் அலைகளை நான் உருவாக்கவில்லை. நான் அமைதி அடைந்தேன். இடைப்பட்ட காலத்தில் அதை செய்தேன். இப்போது முடிவில் மகிழ்கிறேன். ஆமென். அதை நான் இடைப்பட்ட காலத்தில் செய்ததை நேசிக்கிறேன். மகத்தான வேத வசனங்கள் தேவனின் வார்த்தையில் உள்ளது. அநேக அருமையான விஷயங்கள் உள்ளது. நீங்கள் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாதபடி பிசாசு நீங்கள் முன்னேறுவதை தடுப்பான். ஆனால் அடுத்த அடி உங்களுக்காக உள்ளது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அடுத்த அடி நிச்சயமாக உங்களுக்கானது என்பதை எத்தனை பேர் உணர்கிறீர்கள்? என்று நான் சொல்வதை நீங்கள் கேட்கிறீர்கள். நீங்கள் கேட்கும் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் தைரியமாக வாழவும் வெளியே சென்று நல்லதை அறியவும் உங்களுக்கு மிகவும் உதவும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முட்டாள்தனமான காரியங்களை பற்றியோ உணர்ச்சியை தூண்டும் காரியங்களை பற்றியோ நான் பேசவில்லை. ஆவியில் தேர்ச்சி அடைந்த இருபது மக்கள் நீங்கள் ஒரு தவறு செய்வதாக உங்களிடம் கூறினால் நீங்கள் வீட்டுக்கு சென்று மேலும் கூடுதலாக ஜெபியுங்கள். ஒருவேளை தேவனை பின்பற்றாத ஒட்டுமொத்தமான சில மக்கள் உங்களிடம் அப்படி கூறலாம். அப்போது அந்த எதிர்ப்பு எங்கே இருந்து வருகிறது என்பதை நீங்கள் முதலில் அறிய வேண்டும். நீங்கள் போராட்ட குணத்தோடு இருக்க வேண்டும். அதனால் பிறர் சொல்வதை கேட்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் பிறர் சொல்லியபடி நாம் வாழ்வதை விட மோசமான ஒரு காரியம் இருக்கவே முடியாது என்று நான் நம்புகிறேன். எனவே அவர்கள் விரும்பியபடி இருக்காதீர்கள், அவர்கள் விரும்பியபடி இருக்காதீர்கள், அவர்கள் விரும்பியபடி இருக்காதீர்கள், அவர்கள் விரும்பியபடி இருக்காதீர்கள். அதனால் உங்களை நீங்கள் இழப்பீர்கள். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் அறிய மாட்டீர்கள். கடினமானதை செய்வது ஒரு வகையில் நல்லது, அதுவே நல்லது. சில விஷயங்கள் நமக்கு கடினமாக இருந்தால் அதை செய்யக்கூடாது என்று நினைக்காதீர்கள். தேவன் காரணத்தோடு தான் நமது பாதையை கடினமாக்குவார். ஏசாயா நாற்பத்தி ஒன்றில் வேதம் சொல்கிறது, நான் உன்னை பலப்படுத்தி உதவி செய்வேன்.
நாம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தை பார்ப்போம். உங்கள் குழந்தைக்கு பல் உடைந்த பிறகு எப்படி அது உணவை மென்று உண்கிறது? அது கஷ்டம்தான். <laughs> உங்கள் நாய்க்குட்டியின் பல் உடைந்தால் அது எப்படி மென்று சாப்பிடும்? நாம் ஆவிக்குரிய பல்லால் உடைக்கிறோம். அதை கடினமான வலிமையான பொருட்களை உடைக்க நாம் பயன்படுத்த வேண்டும். ஆமென். அதை நீங்கள் எப்படி செய்வீர்கள்? ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. அது ஒரு அருமையான வேதவசனம். பயப்படாதீர்கள், எதற்காகவும் பயப்படாதீர்கள். <laughs> நான் உங்களோடு உள்ளேன். தேவன் எப்போதும் பயத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்வை நமக்கு வழங்க மாட்டார். அதனால் தான் நான் உங்களோடு உள்ளேன். நீ அச்சப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். உன்னை நான் பலப்படுத்தி உனக்கு உதவி செய்வேன். <laughs> உன்னை பலப்படுத்தி உன் கஷ்டங்களிலிருந்து விலக்கி வைப்பேன். உன்னை பலப்படுத்தி உன் கஷ்டங்களிலிருந்து விலக்கி வைப்பேன். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இன்று உங்களுக்கு கடினமாக உள்ள விஷயங்கள் ஐந்து வருடங்களுக்கு பிறகு உங்களை துன்புறுத்தாது. அது உங்களை சிறிதும் துன்புறுத்தாது. ஆனால் நீங்கள் அதை விட்டு ஓட நினைத்தாலும் இப்போதிலிருந்து ஐந்து வருடங்கள் அது உங்களை நிச்சயமாக துன்புறுத்தும். இப்போது உள்ளது போல் இன்னும் ஐந்து வருடங்கள் நீங்கள் இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது நீங்கள் தேவனோடு இணைந்து சிறிது ரிஸ்குடன் வாழ விரும்புகிறீர்களா? நாம் ஆபத்தோடு இருப்பது நல்லது என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் அதன் மூலம்தான் தேவன் நமக்கு செய்ய விரும்புவதையும் விரும்பாததையும் நம்மால் அறிய முடியும். என் அனுபவத்தை நான் சொல்கிறேன். என் வேலையை விட்டு நான் வெளியேறிய போது தேவன் என்னிடம் இந்த ஊழியத்தை செய்யுமாறு சொன்னதை நான் உணர்ந்தேன். அப்போது எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயது. இந்த ஊழியத்தை நான் தொடங்கினேன். எனக்கு மூன்று இளம் பிள்ளைகளும் ஒரு குழந்தையும் இருந்தார்கள். எனவே எனக்கு வயதாகிவிட்டது, எனக்கு நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள், என்னால் தேவனுக்கு எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லாதீர்கள். புரிகிறதா? ஒரு உண்மையை சொல்கிறேன். தேவன் மீதான தீவிர உணர்வு சில காரியங்களை செய்யுமாறு நம்மை தூண்டும். ஆமென். அப்போது தேவன் என்னை ஆதரிப்பதை நான் அறிந்தேன். தேவன் எனக்காக கதவுகளை திறந்ததை அறிந்தேன். நான் இழந்த நண்பர்களுக்கு பதில் வேறு புதிய நண்பர்களை தேவன் எனக்கு வழங்கினார். ஏனென்றால் நான் அந்த ஆபத்தை சந்தித்தேன். பிறகு நான் தவறாக இருந்ததற்கான காரணத்தை உணர்ந்தேன். ஒருவேளை தேவன் அதில் தலையிடாமல் கூட இருந்திருப்பார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மோசமான பகுதியில் வாழ்வதை விட வேறு எங்காவது நாம் வாழலாம். பயப்படாதீர்கள், எதற்காகவும் பயப்படாதீர்கள். இன்று நான் முடிக்கும் இந்த நேரத்தில் சில வேத வசனங்களை படிக்கிறேன். அதை பற்றி நான் விரிவாக சொல்லப்போவதில்லை, ஒட்டு மொத்தமாக சொல்லுவேன். அதை நான் படிக்கும்போது தேவனை மிகவும் விசுவாசிப்பேன். உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒன்று நிகழப்போகிறது. நீங்கள் அறிந்த மக்களை விட தேவனே மகத்தானவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள அது உங்களுக்கு உதவும். தேவன் என்றும் உங்களுக்காகவே உள்ளார். அதுதான் அவர், அப்படிப்பட்டவரே அவர். ஆம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பாவியானாலும் தேவன் உங்களுக்கு உதவுவார். நேர்மையாக சொல்கிறேன், தங்கள் வாழ்வை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்காத மக்களுக்கும் கூட தேவன் உதவுவார். இன்று அவர் உங்களை அழைப்பார், இன்று உங்களை மகிழ்விப்பார். தேவன் உங்களுக்காக உள்ளவர். தேவன் எனக்காக இருந்தால் யார் என்னை எதிர்க்க முடியும்? தேவன் என் பக்கத்தில் இருந்தால் யாரிடம் எனக்கு என்ன பயம்? இதை பொறுமையாக பார்ப்போம். ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி ரெண்டு. தேவன் நலிவடைந்த ஆவியோடு இருந்தால், தேவன் உங்களை அழைத்தால், தேவன் தம் வார்த்தையின் வல்லமையால் உங்களை விடுவிப்பார். இதற்கு நாம் என்ன சொல்ல வேண்டும்? தேவன் நம்முடைய பக்கத்தில் இருந்தால் நமக்கு எதிரியாய் இருப்பவன் யார்? தேவன் நம் அருகில் இருந்தால் நம்மை எதிர்ப்பவன் யார்? சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு. கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனிதனால் எனக்கு என்ன செய்ய முடியும்? உண்மையிலேயே அதை நான் நினைக்கிறேன். அதை அவர் எழுதியுள்ளார், மனிதனால் என்ன செய்ய முடியும் என்று. அவர்கள் என்னை பற்றி பேசலாம், அவர்கள் என்னை பற்றி தவறாக நினைக்கலாம். சில மக்கள் எல்லா இடங்களுக்கும் சென்று உங்களை பற்றி தவறாக பேசுவார்கள். அதனால் என்ன? <laughs> அவர்கள் உங்களை மறுக்கலாம். உன் நண்பனாக இருக்க விரும்பவில்லை என்று அவர்கள் சொல்லலாம். உங்களை அவர்கள் விருந்து அழைக்காமல் இருக்கலாம். உங்களுடைய முதலாளிக்கு உங்களை பிடிக்காமல் இருக்கலாம். அவர் உங்களுக்கு பதவி உயர்வோ முன்னேற்றமோ வழங்காமல் இருக்கலாம்.
நீங்கள் சொல்லலாம், அவர்கள் என்னை புண்படுத்தினால் என்ன, அவர்கள் என்னை கொலை செய்தால்தான் என்ன என்று. ஒரு வேத வசனம் உள்ளது, அதில் தேவன் சொல்கிறார், உங்களை கொல்ல வரும் மக்களை பார்த்து பயப்படாதீர்கள், <laughs> ஆனால் உங்கள் நித்திய ஜீவனுக்கு பொறுப்பாக உள்ளவரை பார்த்து பயப்படுங்கள் என்று. <laughs> ஆமென். விசுவாசத்திற்காக இறக்கும் சிந்தனையை இங்குள்ள அநேக மக்கள் கையாள்வதில்லை. ஆனால் உலகம் முழுவதும் அப்படித்தான் உள்ளது. உண்மையை சொன்னால் மேற்கு நாடுகளிலேயே யுஎஸ்ஸில் மட்டும்தான் அந்த சிந்தனை சற்று கடினமாக உள்ளது. <laughs> ஆனால் கூடிய சீக்கிரம் அதற்கான சிந்தனை அங்கு உருவாகும் என்று நம்புகிறேன். அதனால் சில இழப்புகள் நமக்கு ஏற்படக்கூடும். எனவே அதற்கான முடிவுகளை இப்போது எடுப்பதுதான் நல்லது. சங்கீதம் இருபத்தி ஏழு வசனம் ஒன்று, கர்த்தர் என் ஒளியும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் உயிரின் பெலமானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அதன் கடைசி பகுதி ஒன்று உள்ளது, அதை இப்போது சொல்கிறேன். எபிரேயர் பதிமூன்று ஆறு, அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அதாவது நான் பயப்பட மாட்டேன், திகிலடைய மாட்டேன், நடுங்க மாட்டேன் என்று அதற்கு அர்த்தம். ஆமென். இன்று பெரிய அளவில் தேவனை போற்றுங்கள். ஹல்லேலூயா. எங்களை தைரியத்தில் நிரப்பியதற்கு மிக்க நன்றி தேவனே. ஆமென். இப்போது உங்களுக்காக இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். நீங்கள் எதை எதிர்கொள்ள வேண்டி இருந்தாலும் அதை சரியானபடி சரியான நேரத்தில் செய்வதற்கு அதற்கான துணிச்சலையும் பலத்தையும் தேவன் உங்களுக்கு வழங்குவார். அதன் மூலம் தேவனை சார்ந்த வாழ்வை நீங்கள் வாழலாம். அதே சமயம் பிறரை மகிழ்விக்க போலியான எதையும் செய்யாமல் இருக்கலாம். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் வாழ்வது தினமும் தேவனை திருப்திப்படுத்தவா? நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள்? அவரையா பிறரையா?
நான் மிகவும் விசுவாசிப்பது என்னவென்றால், நம் வாழ்வில் அதிகமாக தேவனை திருப்திப்படுத்தினால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் நீங்கள் தேவனை திருப்திப்படுத்துவதற்காக வாழ்ந்தால் நீங்கள் சற்று அதிகமான தைரியசாலியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு வசதியாக இல்லாத சில விஷயங்களை செய்யுமாறு தேவன் உங்களிடம் கூறுவார். அவர் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்குவார். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள சிறிதளவு ஆபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு சில நேரங்களில் ஒரு சில மக்கள் நாம் செல்ல வேண்டிய பாதையை நமக்கு காட்டுவார்கள். ஒருவேளை அவர்களை எதிர்க்க நாம் விரும்புவோம், அல்லது அவர்கள் நம்மிடம் செய்ய சொல்வதை நாம் செய்வோம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசி உள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.